வணக்கம் உறவுகளே, மகிழ்ச்சியான காலை வணக்கம். நம்ம வாழ்க்கையில நம்ம எல்லாருமே நிறைய பேர் பார்த்துருப்போங்க. ஒரு செயலை வந்து நம்ம செய்யக்கூடாது, இதை பார்க்கக்கூடாது, இதை பேசக்கூடாது அப்படின்னு இருக்கும்போதுதான் அதை பார்க்குற மாதிரி விஷயங்களும் அதை பத்தி பேசுற மாதிரி விஷயங்களும் நமக்கு வரும். ஏன்னா எக்ஸாம்பிளுக்கு ஒரு டயட்டே எடுத்துக்கோங்களேன். இல்ல நான் கண்டிப்பா இதை சாப்பிடவே மாட்டேன் அப்படின்னு இருக்கும்போது என்ன ஆகும்னா, அப்பதான் நமக்கு அது மாதிரி ஸ்வீட்டோ ஸ்நாக்ஸோ டயட்ல இருக்கும்போது சாப்பிடணும் போல எண்ணங்கள் வரும். நான் என்ன சொல்ல வரேன்னாங்க, எதையுமே வந்து ரொம்ப கட்டாயப்படுத்தக்கூடாதுங்க. இப்ப குழந்தைங்கள்ட்ட சொல்லுவோம் பார்த்தா, இதை நீ செய்யாத அப்படின்னா அதை தான் செய்யும். ஏன்னு கேட்டீங்கன்னா, நம்ம எந்த ஒரு செயலை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லும் போது அதைத்தான் செய்யணும்னு எல்லா மனிதர்களுக்குமே தோணும். அதனால எப்போது கட்டுப்பாடுகள் அதிகம் நம்ம குழந்தைங்களுக்காகட்டும் நம்ம கூட இருக்கவங்களுக்காகட்டும் கட்டுப்பாடு விதிக்கவே கூடாதுங்க. அதை இயல்பு நிலையிலே விடணும். அதனாலதான் வேதாத்திரி மகரிஷி சொல்லுவாங்க என்னன்னா, மனதை அடக்க நினைத்தால் அலையும், அறிய நினைத்தால் அடங்கும் சொல்லுது. இது நம்மளோட வாழ்க்கையில எல்லா விஷயங்களையும் பொருந்துங்க. ஐயா சொன்னது சரிதானே? வாழ்க வளமுடன்.